Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் பத்து. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் எஸ்தர் ஏழு மூன்று. அப்பொழுது ராஜாத்தியாகிய எஸ்தர் பிரதியுத்தரமாக, ராஜாவே, உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்தது. ராஜாவுக்கு சித்தமாயிருந்தால் என் வேண்டுதலுக்கு என் ஜீவனும் என் மன்றாட்டுக்கு என் ஜனங்களும் எனக்கு கட்டளையிடப்படுவதாக. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று எஸ்தர் ஜெபத்தை குறித்து தியானிக்க அழைக்கப்படுகின்றோம். எஸ்தர் தனது மக்களுக்காக கர்த்தரிடம் விண்ணப்பித்து அவர்களுடைய இரட்சிப்பிற்காக உபவாசம் இருந்து தனது ராஜாவினிடத்திலே அவள் கட்டளையிட்டு கேட்ட காரியம்தான் இது. ஒருவேளை எஸ்தர் ராஜாத்தி தனக்கு வேண்டிய மிக உயரிய அழகிய ஆபரணங்களையோ அல்லது தனக்கு விலையுயர்ந்த பொருட்களையோ அரசரிடம் கேட்காமல் அவளுடைய ஜீவனுக்கு பதிலாக மக்களையும் அவளுடைய மன்றாட்டுக்கு பதிலாக ஜனங்களையும் தரும்படி கேட்டிருப்பது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்றும் கூட கர்த்தர் நமக்கு அந்த ஞானத்தை தருவாராக. நாம் கர்த்தரிடம் விண்ணப்பிக்கின்ற பொழுது நமது விண்ணப்பத்திற்கு பதிலாக ஜனங்களையும் நமது மன்றாட்டுக்கு பதிலாக மக்களையும் கர்த்தர் தர வேண்டும் என்று விரும்பி கேட்கின்ற பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பத்தை கேட்டு நம் மக்களுக்கு ரட்சிப்பை தந்தருள்வார். அது மட்டுமல்ல, நம் மூலமாக ஒரு கூட்ட மக்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள் என்ற உணர்வையும் நமக்கு தருவார். இங்கு எஸ்தர் ராஜாத்தி ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறாள். தன்னுடைய மக்களுக்காக ரெட்டுடுத்தி சாம்பலில் உபவாசம் இருந்து ஜெபிப்பதை நாம் பார்க்கின்றோம். அப்படியாக இன்றும் கூட நாம் நமது குடும்பத்திற்காக, நமது திருச்சபைக்காக, நம் தாய்நாட்டிற்காக நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகின்றோம். உண்மையாகவே உபவாசத்தோடு உருக்கமாய் கர்த்தரை நோக்கி வேண்டும் பொழுது கர்த்தர் நம் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டு நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இன்று நாம் சுதந்தரித்துக் கொள்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. அன்று எஸ்தர் செய்த விண்ணப்பத்தை போல நாங்கள் ஒவ்வொருவரும் இன்றும் கூட இந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறோம். எங்கள் விண்ணப்பங்கள் உம்முடைய சந்நிதியில் வந்து எட்டுகிறது. எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை நீர் கேட்கிறீர் என்ற விசுவாசத்தோடு உம்மிடம் அனைத்து காரியங்களையும் நாங்கள் ஒப்புவிக்கிறோம். விசேஷமாக எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் சபை மக்களையும் நாட்டினரையும் நீர் எங்கள் நிமித்தமாக கர்த்தாவே உமது நாம மகிமைக்காக ரட்சித்தருள வேண்டுமாய் செபிக்கிறோம். உமது தயவுள்ள சித்தம் எங்கள் வாழ் வாழ்நாளிலே நடைபெற நீர் கிருபை தாரும். எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தியும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருள வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்தாவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையோட பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.